பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த மச்சான். பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். ஒருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ, ஒருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ. ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, பித்தளை கழுத்தோடு போ சுத்தி சுத்தி வந்தாயே, பித்தளை கழுத்தோடு போ சுத்தி சுத்தி வந்த. ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, பித்தளை கழுத்தோடு போ சுத்தி சுத்தி வந்தாயே, பித்தளை கழுத்தோடு போ. சேத்தனுக்க வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டாய், சேத்தனுக்க வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டாய். பாசம் திருவாய் கை போட்டு பேசிடுவார், பாசம் திருவாய் கை போட்டு. சேத்தனுக்க வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டாய், சேத்தனுக்க வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டாய். பாசம் திருவாய் கை போட்டு பேசிடுவார், பாசம் திருவாய் கை போட்டு கை போட்டு திருப்போரம் சேர்ந்து நம்மை வழிபோறம் திருப்போரம் சேர்ந்து நம்மை வாழ்த்துகிறார். முருகன் அருளாலே.
இப்படி ஆடி பாடினா நேரம் போது தெரியாது.
ஆமா.
நம்ம இருவருக்காகமே மாமா வழிமறி விரிவத்து காத்து கொண்டு புறப்படுப்போம்.
ஐயோ அம்மா,
ஏடாப்பா நீ இன்னும் சாகலையா?
என்னது
சாகலையான்னு கேட்டேன்.
அடிங்கோ? ஏய் மக்களை, உங்க ரெண்டு பேரையும் அனுபவிக்காத சத்தியமா நான் சாக மாட்டேன்.
நேத்துக்கு செத்து பில்லு முளைச்சு போயிருக்குன்னு பார்த்தேன்.
இல்ல எங்க மொழிக்கு?
அடிங்க உன் போனதுக்கு மேல சிரிக்காதடா, சிரிக்காதடா, ஜிலேபி வாயா, சிரிக்காத.
ஏய் ஏய் ஏய், நீங்கள் ஆடிய நாட்டியம் சிறப்பு.
அதுக்கு என்ன இப்போ?
அந்த நாட்டியத்தை நீங்கள் ஆட வேண்டும், நான் பார்க்க வேண்டும்.
ஆ ஆஹா, அந்த நாட்டியம் எங்களால ஆட முடியாது, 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 முடியாது.
ஆட ஆய்
ஐயோ, ஆறு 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 ஆறு
ஆறு.
ஆறு. ஐயோ ஆறுங்க.
ஆடுறத காட்டினா தான் நீங்க சிரிங்க.
ஆடாமல் ஆடுகிறேன்,
ஓத்த ஆடாது எப்படி ஆடுவாவோ?
பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை
ஆண்டவனை தேடுகிறேன் மாமா,
ஏய்
ஆண்டவனை தேடுகிறேன்.
ஆஹா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன்.
ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம், அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
சபாஷ். ஆ.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், அஞ்சென்ற மனு வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவன் உன் கேட்கின்றாய், மயிலே உன் காலொடிந்து நடமாடுகின்றாய். உயிலே உன் சிறகொடிந்து இதை கேட்கின்றாய், மயிலே உன் காலொடிந்து நடமாடுகின்றாய். இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? நெஞ்சத்தை யார் கேட்கிறார்? ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி.
ஆஹா. அவன் தங்கச்சிய கொலை பண்ண காட்சியை பார்த்த உடனே அந்த அதிர்ச்சியில அப்படியே மயக்க போட்டு வேண்டிக்கிறடா. இனிமே இந்த கத்திக்கு வேலை கொடுக்க கூடாது. முருகா, என்ன சொத்த விட்டு வேடிக்கை பாக்குறியாடா ஐயப்பா? எனக்காகவே அமுச்சு வச்சுக்கிற போல இது. ஆஹா, அடாடாடாடாடா.
யாரும் பார்க்கல நினைக்கிறேன்.
டேய் ஏந்திரா, டேய்
அது லட்டு, அது நாலு போடு.
அண்ணனடா நீ, அண்ணன் என்று சொல்வதற்கே அருகதையற்றவன்டா நீ.
ஏன்டா கம்நாடிங்க வேலை தொழிலே இல்லையாடா உங்களுக்கு?
எங்களுக்கு இதான் வேலை.
எவன் எங்க பிக்கப் பண்ணிருப்பான், சந்தில் நோஞ்சி சிந்து பாட்டு போடலாம். இதே போய் பெட்டல்ல போய் போட்டு பாத்துக்கிறியா?
டேய் டேய் டேய், நீ ஒரு பெரிய மனுஷனா நீ?
ஆ கரெக்டா
ஏடா இங்க பாரு,
இரு. என் வாயால என்னைக்குன்னா நான் பெரிய மனுஷன் சொல்லிக்கிறேன்.
ஆ நீ சுத்தமான பிள்ளைக்கா பையன், நீ எப்படிடா சொல்லுவ?
பிள்ளைகா பையன்னா
ஆ வேற
டேய், ஒரு பெண்ணை பார்த்தவுடன் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கணும்.
சரி.
அதை விட்டு விட்டு இவ்வளவு தாரமா அடைய துடிக்கின்றாயே. இல்ல அது கூட கிடையாது, கிடைச்சா போதும், நீ வந்த வேலை முடிஞ்சு போகணும்.
ஆ அதான் டேய் நீ முத்தனா.
டேய், இப்படியே போய்கிட்டு இருந்தா கடைசியில வாழ்நாள்ல ஒருத்தி ஒத்தியா ஒருத்தி ஒத்தியா பார்க்கணும்னு நினைக்கிற பாரு, மாவன கடைசியில உனக்கு ஏழுசு தாண்டா வரும்.
டேய் நாளைக்கு வர்றத பத்தி இன்னைக்கு ஏன்டா யோசிக்கிற? இன்னைக்கு என்ஜாய்.
இன்னைக்கு என்னவோ சந்தோஷமா இருக்கும், பின்னாடிதான் அதனால் ஏற்படும் விளைவுகள் என்னவென்று உனக்கு புரியும்.
ஆமா, பின்னால நான் பாக்குறதே கிடையாது.
அது என்ன தெரியும்டா குழந்தை.
ஆ
எந்திர
ஏண்டா புத்தி இதான் உனக்கு?
என்ன
ஏனுக்கு முஞ்சானா ஏனுக்கு மாடா? ஆ
அவன் தான் செனமாடுமே இருக்கிறானா.
ஏய், எழுந்திருக்க முடியாத வாக்கால ஓய்க்கு ஏண்டா இந்த வேலை?
ஏண்டா ஒரு அண்ணங்காரனை போய் வக்கால போயின்னு கேட்கலாமா?
நீ தான் அண்ணன் சொல்லாத மாமான்னு சொல்லுன்னு சொல்லு, அப்புறம் என்ன மரியாதை உனக்கு?
ஆ ஏடா பயா போன மனசு கேக்குதா? சும்மானா அப்படி தடி
மாப்பன ஒரே
இல்லடாப்பா, நீ அடி போல். ஹெல்ப் மீ.
டேய், உனக்கென்று ஒருத்தி இந்த உலகத்தில் எந்த மூலையிலாவது பிறந்து வளர்ந்திருப்பா.
ஆ
இங்கிருந்து ஓடு, அவளை தேடு, அவளோடு கூடு, இன்ப சுகத்தை நாடு, கடைசியில் மாவன அடைவாய் சுடுகாடு.
பலான்னு கொடுப்பா. என்ன ஆட ஏய் என்ன சின்ன பையனாச்சு ஏதோ பேசி போவான்னு பார்த்தா என்ன நெட்டி நெட்டி ஆடாங்க. மோசமான பையனானு என் ஜமாச்சாரம் என்னன்னு உனக்கு தெரியாது. டேய் அவளுக்கு உனக்கு என்ன வருவ? உங்க அக்கா பொண்ணா, தங்கச்சி பொண்ணா, மாமன் பொண்ணா, மச்சான் பொண்ணா, யாராவா? அட்டட பட்ட you can go.
இந்த வசனம் தான் ரொம்ப நாளா ட்ரை பண்றேன், மனப்பாடமே ஆக மாட்டேங்குது.
அப்படி என்றால் சொந்த பந்தம் உறவு முறை இருந்தால் தான் தட்டி கேட்கணும்னு சொல்றேன்.
ஆமாடா, என்ன நான் அப்படி வந்தா அவரு என்ன கீச்சிட்டு போறாரு?
இப்படி வா, இப்படி
நாங்க எவ்வளவோ பார்த்துட்டோம், நீ என்னடா பையன் நீ? ஆ என்ன பண்றான்?
ஆடாப்பா, ஏண்டா டேய், நாங்க செய்யற வேலையெல்லாம் நீங்க செஞ்சா அப்ப நாங்க என்ன பண்றீங்க?
இப்ப எதுக்கு வாயில வைக்கிறோம்? நீயா நீ நல்லவனா இருந்து செஞ்சா பரவாயில்லடா, நீ தான் நன்றி கட்டவனா இருக்கிறிய.
என்ன எங்கடா நல்லவனா இருக்க விடுறீங்க?
யார் நாங்க?
ஆ,
அடடடடட. டேய், நல்லவங்களோடு சேர்ந்தா நல்ல புத்தி வரும். நீ எங்கடா நல்லவங்களோடு சேர்ற?
எங்க எனக்கு வாய்ப்பு கிடைக்குது?
ஆ வாய்ப்பு வாய்ப்பு
என் பக்கத்துல எங்க மாமனே தான் ஆயுள் காலத்துல இருந்து இருக்கிறான். வேற நல்ல
சொன்ன சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பான். வார்த்தையே கேளு. இங்க வா. சரி போட்டோம்.
டே தம்பியே, நீ தாலி கட்டு.
ஆ டேய், இப்போ தாலி கட்டிட்டேன்.
ஆமா,
இவ என்னுடைய மனைவி. வச்சு படுறா
நான் வைக்கிட்டுமா?
மாபன. ஏய்,
என்னடா நீ ஏன் சொல்ற, நீ அடிக்கிட்டு வர போடாபா.
கைய கையை தரிச்சிருவோம் ஜாக்கிரதை.
ஆடா டே தம்பியே, நீ சின்ன பையன் அந்த சமாச்சாரத்துலலாம் நாங்கெல்லாம் எவ்வளவு பார்த்துட்டோம்.
ஆ கொஞ்சம் விட்டா போதும். என்ன? அடடே, நீ அனுபவசாலி, சிரிக்காரா சீர் கட்டவன.
கடல்லே மூழ்கி எழுந்துட்டு வந்தா டேய், அவன் மயக்கத்துல இருக்கிறான்.
ஆ ஆ ஆமா, தெரியாத.
நீ தாலி கட்ட, அது அவளுக்கு தெரியுமா? அவ எங்காலும் வச்சுக்கோ, டே பொண்ண உனக்கு நான் தாண்டி தாலி கட்டணும்னு சொல்லுவேன்.
ஆ ஆ அடடே.
அவன் மாமா நீ எனக்கு தாலி கட்டின அப்படின்னு குடுக்கணும் ஓடியாந்த உம்மா உம்மா
ஆ ஆமா, ம் யார் அவன் புத்தி கட்டவனா?
நானும் உங்க அம்மா உங்க அம்மா
ஆ நினப்பு பொழப்பு கெடுக்குது உன்னை.
அப்படிதான் கேட்டேன்.
டேய், ஆமா, அவ உறக்கத்திலிருந்து எழுந்த பிறகு சொல்லி ஓடி வந்து முத்தம் கொடுக்குறவ.
ஆமா,
ஆரம்பத்திலே உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்துருக்கலாம் இல்ல?
ஆ அது காரணங்குது.
ஏன்பா
அப்ப கொஞ்சம் சுமாரா இருந்தேன், இப்ப சூப்பரா இருக்கிறேன்ல.
இப்ப அந்த பில்டப்ல குறைஞ்சிருடா கண்ணா.
வீட்டு பாருக்கு போய் வந்துக்கிறார்.
ஆ டேய் டேய் டேய், கிளம்புடா, காத்து வரட்டும்.
டே தம்பி, நீ சொல்லலைன்னா கூட நான் கிளம்பிட்டு இருப்பேன்.
ஆ
இது மேல இங்க இருந்தாக்கா
மரியாதை இல்லை.
என் வாயால அது சொல்லக்கூடாது.
ஆ என்ன?
டேய், நீ தாலி கட்ட, யோ உன் பொண்டாட்டிய, நீ என் தம்பி, யோ உன் பொண்டாட்டிய, யோ உன் பொண்டாட்டிய, நீ என் தம்பி, நீ என் தம்பி, உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி.
சரி. ஆ ஆமா. ஆ ஏய், இவ்வளோ நேரமா நல்லா தானே பேசிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சு? தாலி கட்டின பிறகு.
கீழே என்ன
சுகர் மாத்திரை காலி ஆகி போச்சு.
ஆ ஆமா ஆமா.
அப்படியா சொல்றா? டே தம்பி, தம்பி பொண்டாட்டிய
என்னப்பா நல்லா கேட்டுங்கோ. தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டின்னு சொல்ல வரான். இவனை சும்மா விடலாம் இவனா?
யாருன்னா கேட்டு பாரு. நான் அந்த வார்த்தைய வாயில வச்சா
ஏய், நீ சொல்லுவதை பார்த்தா வேற என்ன ஆச்சு?
ஆ வருது. ஆ பின்னால அப்படியே லைன்ல நின்னுக்குது வருதான்.
ஆ வராது. டேய்,
தங்கச்சி மாறின்னு சொல்ல வந்த,
என்ன சொன்ன? இன்னொரு முறை சொல்லு.
தங்கச்சி மாறி.
ஏய், இப்படி எல்லா பெண்களையும் பார்த்து நினைத்தா உனக்கு கோயில் கட்டியே கும்பாபிஷேகம் நடத்தலாம்டா.
நான் ஒண்ணுமே செய்யாத கிடக்கலாம் போலுக்குது. அப்போ
ஆ செய்யாதா? உனக்கு யாரு கேட்டது? உனக்கு என்ன சொல்லு?
தம்பி
நல்லா தானே இருந்த, இப்ப எதுக்கு இப்போ எதுக்குடா வாயில வச்சு அடிச்சுக்கிறா?
என் வயிறு சொல்ற,
நீ நல்லா இருடா.
அட பாவி, சந்தோஷமா சொல்ற.
நீ நல்லா போற.
தங்கச்சி, என்ன இது? எனக்கு கைத்தில் தாலி இருக்குது, யார் கட்டிருப்பாங்க?
உன் கழுத்துல தாலியை கட்டியது நான் தான்.
நீங்களா?
ஆமா.
ஏன் கட்டுனீங்க?
ஏன் கட்டினேன்னா ஏம்மா, ஒரு முரடனிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக, ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் கழுத்துல தாலியை கட்டினேன்.
ஆமா,
புரியவில்லை?
புரியவில்லைங்க.
ஆமா, சின்ன சிறிய வயசா இருக்கு, இளமையா இருக்கு, இவ்வளவு அழகா இருக்கு, நீ தன்னந்தனிமையில் வரலாமா? ஒரு பெண், அழகான பெண் தன்னந்தனிமையில் வந்தால் ஆடவர்களால் ஆபத்து ஏற்படும் என்று உனக்கு தெரியாதா? வரும்பொழுது துணைக்கு யாராச்சும் அழைச்சிட்டு வர வேண்டியதானே? சரி போட்டுபடி வந்து விட்டாய், அவனிடத்தில் அகப்பட்டுக் கொண்டாய். ஆமா, உன்னுடைய பேர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவள்? ஏன் வந்தே? எதற்காக வந்து? யாரை பார்க்க இந்த இடத்திற்கு வந்து? இவனிடத்தில் எப்படி தெரியாமல் அகப்பட்டுக் கொண்டே?
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீ?
எங்க நாடு மணிபுரி நாடு.
ஓஹோ,
என் தாயின் பெயர் பதும கோமலங்க.
என்ன இது ஆச்சரியம்! பதும கோமலை என்றால் எனது அக்காவாயிற்று. அப்படி என்றால் எனது அக்கா பெற்ற திருமகளா இவள்? ம், அடடே, சொந்தம் நெருங்கி வந்து விட்டது. ஆமா, உன்னுடைய பெயர் என்ன சொன்ன?
மான்விங்க.
மான்விழியா?
ஆமா.
யாரை தேடி வந்திருக்க?
ஜெமினுக்கு எங்க தாய் மாமா தேடி வந்தங்க.
உன்னுடைய தாய் மாமனா?
ஆமா.
தாய் மாமன் யார் என்று தெரியுமா?
தெரியவில்லைங்க, பார்த்தது கிடையாது.
பார்த்ததும் இல்லை. அப்படிதானே?
ஆமாங்க.
ஏய், நீ தேடி வந்த தாய் மாமன் நான் தாண்டி.
என்னங்க, என்ன சொல்றீங்க?
புரியவில்லை? நான் தான் வீரபாண்டி.
அப்படியா மாமா?
ஆமா.
வரவேற்ற வந்து விட்டேன், சேர வந்து சேர்ந்து விட்டேன். வாங்க ஜெமினுக்கு போகலாம்.
ஏய், நில்லு வாங்க. அவசரப்படாதே. அவசரப்பட்டால் எந்த காரியமும் கைகூடி வரவே வராது.
என்ன சொல்றீங்க?
புரியவில்லை?
புரியவில்லைங்க.
உன்னை இங்கிருந்து ஜமீன் கோட்டைக்கு அழைத்து சென்றால் இந்த பெண் யார் என்று கேட்டால் எனது அண்ணாவிடத்தில் என்ன சொல்வேன்? நம்முடைய அக்கா மகள் என்று சொல்வேன். ஏனென்றால் ஏற்கனவே ஆரம்பத்தில் எனது அக்கா செய்த தவறினால் இன்னும் என் அக்கா மீது கோபமாக இருக்கின்ற இந்த தாய் மீது. உன்னை அழைத்து சென்ற பிறகு அவருடைய மகள் என்று உரைத்தால் கோபம் அதிகரிக்குமே தவிர தனியவே தனியாது. ஆதலால் காலம் நேரம் கைகூடி வரும் நேரத்தில் பக்குவமாக எடுத்துரைத்து பிறகு வந்து உன்னை நான் அழைத்து செல்கிறேன். அதுவரையிலும் இதோ தெரிகின்ற குடிசை, இந்த குடிசைக்குள்ளே இரு. அடிக்கடி உன்னை வந்து நான் பார்த்து விட்டு போறேன். நேரம் வரும்போது அழைச்சிட்டு போறேன்.
என்னங்க, நான் யார்? நீங்க தொட்டு தாலி கட்டிய மனைவிங்க.
இல்லை என்று நான் மறுக்கவில்லையே. இருக்கிற சூழ்நிலை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லும் வார்த்தை நன்றாக புரிந்து கொண்டால் எதுவுமே அது நன்மையாக பயக்கும்.
சரிங்க.
புரியவில்லையா? வா போகலாம்.
மனதார காதலித்தேன் வீரபாண்டி. அவருடைய அண்ணனை வாழ்க்கையில திருமணம் செய்துட்டு எப்படி சந்தோஷமா இருக்க போறேன்னு தெரியல இறைவா. வீரபாண்டி, நீ எதற்கு வர வேண்டும்?
அமுதா, எதற்காக தனிமையிலேயே அழுது கொண்டிருக்கின்றாய்?
வீரபாண்டி,
என்னை பற்றி நினைக்க வேண்டாம் என்று தன் உன்னிடத்தில் உரைத்தேனே, மீண்டும் என்னை பற்றி நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாயா?
வீரபாண்டி, உன்னை மறந்து என்னால் வாழ முடியவில்லை வீரபாண்டி.
ம், முடியவில்லையா?
அமுதா, நான் சொல்லும் வார்த்தை கேள்.
வீரபாண்டி,
எனக்கோ திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
வீரபாண்டி, நீ ஒரு வாழ்க்கையில ஒரு நல்லதொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்துக்கிட்டாயா, அதுவே போதும் வீரபாண்டி.
ஆமா. அப்படியா?
ஆமா.
சரி, மிகவும் நல்லது. இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை வேறு, என்னுடைய வாழ்க்கை வேறு. உனக்கும் திருமணம் முடிந்து விட்டது, எனக்கும் திருமணம் முடிந்து விட்டது. இனிமேலாவது என்னை பற்றி நினைக்க வேண்டாம். சரி, அதெல்லாம் போகட்டும். முக்கியமான விஷயம் ஒன்று.
என்ன விஷயம் வீரபாண்டி?
ஏற்கனவே நாம் இருவரும் காதலித்த விஷயத்தை எனது அண்ணாவிடத்தில் சொல்லவே கூடாது. ஏனென்றால் அப்படி காதலித்த விஷயத்தை அண்ணாவிடத்தில் எடுத்துரைத்தால் அவருடைய உயிருக்கு அல்லவோ ஆபத்து ஏற்படும். ஆதலால் அவரிடத்தில் உண்மையை சொல்ல மாட்டேன் என்று எனக்கு முதலில் சத்தியம் செய்து கொடு.
வீரபாண்டி, நீ நானும் சந்தித்த விஷயம் யாரிடம் சொல்ல மாட்டேன் வீரபாண்டி.
ஐயா அண்ணா ஓடியானா ஓடியானா ஓடியானா.
ஏய், நல்ல உறக்கத்தில் இருந்தவனை எதற்காக இப்படி அவசரமாக அழைத்து வந்தான்?
அண்ணா நீ நல்லா தூங்கினே கடுகிற, இவன் முயசினே இருந்து இந்த வேலையில இறங்கிடுறான்.
என்னடா? ஏய், புரியும்படி சொல்ற.
அண்ணா ராவ் என்ன ஆச்சு?
என்ன? இரவு ஒரு மணி.
இந்நேரத்துக்கு உன் பொண்டாட்டிய அந்தரங்க அறையில வந்து தனியா சந்திக்கிறானே, உங்க ரெண்டு பேருக்கும் என்னவோ இருக்குது.
யார் அவன்? அவன் யாருடா? என்னுடைய உடல் பிறந்த தம்பி, என்னுடைய வளர்ப்பில் வளர்ந்தவன். அவனை பற்றி எனக்கு தெரியாதா?
ஒன்னும் பத்தலையே.
இவன் யாரு? அவனுக்கு அண்ணி, தாய்க்கு சமமாக நினைப்பான் என்னுடைய தம்பி.
ஆமா அண்ணா, ரா ஒரு மணிக்கு ஆனா என் பொண்டாட்டிக்கிட்ட வந்தேன்னு பலார்னு ஒண்ணு கொடுக்காத என்னன்னா பேசினுங்கிற.
என்ன? கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய்யென்று உரைத்திருக்கின்றார்கள்.
ம்
அவசரப்படாதடா, நான் விசாரிக்கிறேன்.
இப்படி வேதாந்தம் பேசி பேசியே கெட்டு குட்டிசாரா போயினுங்கிற நீ.
நானா?
என்னைக்கு என் பேச்சு கேக்குறியோ அன்னைக்கு தான் உருப்படுவே. எக்காடனா கெட்டு போ.
போட டே, போட போட. வீரபாண்டி, இந்த இரவு நேரத்தில் நீங்கள் இருவரும் சந்தித்ததை நான் தவறாகவே நினைக்கவில்லை.
அப்படியா?
ஆனால் நீங்கள் இருவரும் பேசிய அப்படிப்பட்ட ரகசியம்தான் என்ன?
ரகசியமா?
ஆமா,
எங்க இருவருக்குள் எந்த ரகசியமும் இல்லை அண்ணா. அண்ணா, இங்க பாருங்க, அவர்களை திருமணம் செய்து கொண்டீர்கள். அவர்கள் எனக்கு என்ன முறை வேண்டும்? அண்ணியாக வேண்டும். அண்ணி என்பவர்கள் அன்னைக்கு சமம் என்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் அண்ணியை பார்ப்பதற்கும் அவர்களோடு பேசுவதற்கும் எனக்கு உரிமை என்பது சிறிதளவும் கிடையாது அண்ணா.
அனைத்து உரிமை உனக்கு இருக்கிறது.
ஆமா,
ஆனால் பேசிய ரகசியம் தான் என்ன?
நாங்க இருவரும் எந்த ரகசியத்தையும் பேசவில்லை அண்ணா.
ரகசியமே கிடையாது.
கிடையாது.
சரி விடுடா. அமுதா, என்னுடைய தம்பி சொல்வதற்கு மறுக்கிறார், நீயாவது சொல்லு.
அத்தா,
நீங்கள் இருவரும் சந்தித்தது இப்போது கூட தவறாக நினைக்கவில்லை. ஆனால் பேசிய ரகசியம் தான் என்ன?
அத்தா, நாங்க இருவரும் எந்த ரகசியம் பேசவில்லை அத்தா.
இல்லடி, இரவு நேரம் உன்னை பார்க்க தனிமையில் வந்திருக்கிறான்.
அத்தா,
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா?
அத்தா,
அதனால் தான் கேட்கிறேன், நீங்கள் பேசிய ரகசியம் சொல்லு
அத்தா, அத்தா, உண்மை கூறுகிறேன் அத்தா.
சொல்லு.
சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
அத்தா, நேர காலம் வரும்போது உன்னிடத்தில் நான் உண்மை கூறுகிறேன் அத்தா.
ரகசியத்தை சொல்லுகிறேன் என்று நீ சொல்லுகிறாய், வேண்டாம் என்று அவன் தடுக்கிறான். காலமும் நேரமும் வரும்போது அந்த உண்மை ரகசியத்தை சொல்லுகிறேன் என்று உரைக்கின்றீர்கள். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அத்தா
தொட்டு தாலி கட்டிய கணவன் நான் கேட்கிறேன், என்னிடத்தில் உண்மை சொல்ல மறுக்கிறாய்.
அத்தா
அப்படி என்றால் இனிமேல் என் முகத்தில் விழிக்காதே.
அத்தா அத்தா வேணாங்க. வீரப்பாண்டி.
பார்த்தாயா, உன்னுடைய வாழ்க்கையிலாவது சந்தோஷம் இருக்கும், நிம்மதி ஏற்படும் என்று நினைத்தேன். நான் பேசியது இந்த உண்மையை நீ எடுத்துரைத்திருந்தால் இந்நேரம் எனது அண்ணாவுடைய உயிருக்கு அல்லவா ஆபத்து ஏற்பட்டிருக்கும். நல்ல வேளை உண்மையை உரைக்கவில்லை. இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதி கிடையாது உன்னுடைய வாழ்க்கையிலே. இப்பொழுதா.